கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து கற்றுத்தந்த ஜெபம். இந்த நாளின் தேவ செய்தியின் தலைப்பு இயேசு கிறிஸ்து கற்றுத்தந்த ஜெபம். தம்முடைய சீஷர்களுக்கு இயேசு கிறிஸ்து எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு கற்றுத்தராரு. அது மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துலேருந்து பதிமூன்று வசனம் வரைக்கும் இருக்குது. நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு. அவருக்கு சீஷர்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே ஏசப்பாவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் நம்ம எப்படி ஜெபிக்கணும். நிறைய பேர் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிறைய பேர் வளர்ந்துருப்பாங்க. ரட்சிக்கப்பட்டு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருப்பாங்க. பிரதர் ஒரு ஜெபம் பண்ணுங்களேன், ஐயோ என்ன போய் ஜெபம் பண்ண சொல்கிறீங்களே, சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்களேன், ஐயோ எனக்கு ஜெபிக்கலாம் தெரியாது அப்படின்னு ஜெபம் அப்படின்னா டக்குன்னு பின் வாங்கிடுவாங்க. இல்லை நான் ஜெபிக்கிறேன், நான் வந்து அதை ஜெபத்தை பண்ணுறேன் அப்படின்னு யாரும் முன் வர மாட்டாங்க. பெரிய பெரிய கன்வென்ஷன் நடந்தால் கூட அந்த கன்வென்ஷனில் நம்ம மத்தியில் இருக்கிறவங்க ஒருத்தர் ஜெபிப்பாங்கன்னு சொன்னால் அங்கே எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. யாராவது ஜெபிக்கிற நமக்கு என்னன்னு சொல்லிட்டு தலையை குனிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு எப்படி ஜெபிக்கணும்னு கற்றுக் கொடுத்தாரு. எப்படின்னா, பரமண்டலம் இருக்கிற எங்கள் பிதாவே. முதல்ல நம்ம ஜெபிக்க தொடங்கும் போது பிதாவை நோக்கி ஜெபிக்கணும். இயேசு கிறிஸ்து பூமியில் எப்பெல்லாம் ஜெபிச்சாரோ, இரவு ஜெபிச்சார், பகலை ஜெபிச்சார், தனிமையாக ஜெபிச்சார், ஒலிவமலை போய் ஜெபிச்சார், எல்லா நேரமும் அவர் ஜெபிச்சார். ஜெபிக்கும் போதெல்லாம் பிதாவை நோக்கி தான் ஜெபிச்சார். நிறைய பேர் அன்பின் ஆண்டவரே அப்படின்னு ஜெபிக்கிறாங்க. அப்படி ஜெபிக்கக்கூடாது. பர்சு பரலோக பிதாவே, பரிசுத்தமுள்ள பிதாவே, ஜோதிகளின் பிதாவே, இரக்கங்களின் பிதாவே. நம்முடைய ஜெபம் பரலோகத்துக்கு இருக்கிற பிதாவை நோக்கி தான் ஜெபிக்கணும். வாங்கண்டி இங்கே அன்பின் ஆண்டவரே, அன்பான தெய்வமே, இறைவனே அப்படின்லாம் தொடங்கக்கூடாது. ஒரு எப்படி ப்ரீச் பண்ணுறதுக்கு ஒரு எப்படி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குதோ, ஜெபத்துக்கும் சில ஒழுங்குமுறைகள் இருக்குது. அப்போ நம்ம ஜெபத்தில் முதல் சொல்கிற வார்த்தை எதுனா, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே. முதல்ல அவரை நோக்கி தான் நம்ம ஜெபிக்கணும். அப்ளிகேஷன் போடுறது அவரை நோக்கி தான் போடணும். விண்ணப்பம் சேர்த்து நம்ம அவரை நோக்கி தான் போடணும். போடுறதுக்கு அப்புறமா நம்ம என்ன சொன்னோம், அப் உமது நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஏன்னா அவர் பரிசுத்தர், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் அங்கே வந்து ஓயாமல் கேருபீன்கள் சேராபீன்கள் சொல்லிக்குது. அப்போ நம்ம அவர் நாமத்தை ஹோலி, அவர் நாமத்தை பரிசுத்தப்படுத்தணும். பரிசுத்தப்படுத்திட்டு என்ன சொல்லணுமோ, ஆண்டவரே உங்களுடைய ராஜ்யம் வரணும், உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்க செய்யப்படுகிறது போல பூமியில செய்யப்படணும். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும், ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும், ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் நம்முடைய சுய சித்தம் சாம்பலாக மாறணும். நம்ம வாழ்க்கையில் தேவ சித்தம் நிறைவேற வேண்டும். அதான் அவர் சொல்லி கொடுக்குறாரு. நீ எப்போ ஜெபிச்சாலும் என்னென்னா, பரமண்டலத்தில் உன் சித்தம் செய்யப்படுது கர்த்தாவே, அதே போல் பிதாவே, என்னுடைய வாழ்க்கையில் கூட உம்முடைய சித்தம் நிறைவேறணும். தேவ மகிமைக்காக நம்ம என்ன பண்ணணும்? விண்ணப்பம் பண்ணணும். உம் நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக. இது தேவ மகிமைக்காக நம்ம பண்ணுற ஜபத்தில் ஒரு விண்ணப்பம் இது. அவர் நாமத்தை பரிசுத்தப்படுத்தணும். எப்போ ஜெபிச்சாலும் கர்த்தர் நாமத்தை பரிசுத்தப்படுத்தணும். நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த சொல்லி அவர் நாமத்தை பரிசுத்தப்படுத்தணும். ரெண்டாவது, அவர் ராஜ்யம் வரணும். ஆண்டவரே, பரலோக ராஜ்யம் இறங்கி வரட்டும் கர்த்தாவே, ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக அப்படின்னு வெளிப்படுத்துகிற வசனங்குது. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நம்முடைய ராஜ்யம் வரட்டும் அப்பா, இது கொடிய காலங்கள், இது கடைசி காலங்கள், இந்த காலங்கள் ஒரு ராஜ்யம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியும் மனவாட்டியும் எப்போதும் கர்த்தருடைய வருகைக்காக ஜெபிக்கணும். நிறைய பேர் கர்த்தருடைய வருகைக்காக ஜெபிக்க தெரியல. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம எப்போதும் நம்முடைய ஜெபத்தில் ஒரு பாயிண்ட் அவருடைய வருகைக்காக, அவருடைய ராஜ்யம் வருவதாக அப்படின்னு நம்ம சொல்லி ஜெபிக்கணும். மூணாவது, நம்முடைய சித்தம், பரலோகத்தில் நம்ம சித்தம் செய்யப்படுவது போல் பூமியில் என்னுடைய வாழ்க்கையில், எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சித்தம், உமக்கு சித்தம் இல்லாமல் உமக்கு பிரியம் இல்லாமல் ஒரு வீடு வாங்கணுமா தேவ சித்தம், திருமண காரியமாக தேவ சித்தத்தை கேளுங்க, வெளிநாட்டுக்கு போகணுமா தேவ சித்தம் கேளுங்க, பசங்களை படிக்க வைக்கணுமா தேவ சித்தம் கேளுங்க. நம்மளுடைய அறிவு சொல்கிற மாதிரி செய்யக்கூடாது, நம்மளுடைய ஆவியில் சொல்கிற மாதிரி செஞ்சால் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகிடும். நம்ம அறிவு கணக்கு போடுறது எல்லாம் நூற்றுக்கு நூறு சரியாக இருந்தாலும் கடைசியில் முடிவு ரிசல்ட் வந்து ஃபெயில் தான் ஆகும். ஆனால் ஆவியானவர் சொல்கிற மாதிரி பிதாவின் சித்தம் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கையும் அந்த வேலைகளும் சக்ஸஸாக நூற்றுக்கு நூறு சக்ஸஸாக ஆகும். அதில் எப்போ ஜெபிச்சாலும் பரலோகத்தில் சித்தம் செய்யப்படுது போல் பூமியிலும் எங்கள் வாழ்க்கையில் நம்ம சித்தம் செய்யப்படுவதாக அப்படின்னு நம்ம ஜெபிக்கணும். அடுத்தது என்ன, அந்த வசனத்தில் அடுத்தது போட்டுக்குது பதினோராம் வசனம், எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். ஒவ்வொரு நாளும் நம்ம எழுந்த உடனே கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் உணவளிக்கிற கர்த்தர் அவர் உணவை எப்படி சொல்றா, சவதரித்து கொடுக்குறாராம், ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாரு. நமக்கு வேண்டிய ஆகாரம், காக்கைக்கு உணவு கொடுத்த தெய்வம் நமக்கு கொடுக்காம போயிட்டு வாரு. அப்போ அன்னன்னைக்கு வேண்டிய ஆகாரத்தை நிச்சயமாக கொடுப்பாரு. நம்ம அதுக்காக ஜெபிக்கணும். நம்மளுடைய சரீர தேவைகளுக்காக விண்ணப்பம் பண்ணணும். அப்பா எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாங்க அப்போனா என் படியை அளந்து எங்களை போஷிக்கிறவர். ரூத் போயிட்டு வயல் நிலத்தில் அவங்க பொறுக்குனாங்க, ஆனால் ஒரு படி தான் வந்துச்சு. ஆனால் பரம போவாஸ் அந்த அம்மாவுக்கு வேண்டிய ஏழு படியை அளந்து போஷித்தார். நம்ம தெய்வம், நம்ம ஆராதிக்கிற கர்த்தர், நம்மளுடைய கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுவார், நமக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாருன்னு கேட்கும்போது நிச்சயமாக கொடுப்பார். அடுத்தது நம்மளோட ஆன்மீக தேவைக்காக அந்த மூணாவது பாயிண்ட் வருது. நம்ம என்ன சொல்கிறோன்னா, எங்கள் கடனாளிகளை எங்களுக்கு மன்னிங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் கடன் இல்லாதவங்க இந்த பூமியில் ஒருத்தர் கூட இருக்க முடியாது. என்கிட்ட ஒரு பைசா கடனே இல்லை அப்படின்னா நம்ம அன்புக்கு கடன் பட்டிருப்போம். அந்த அன்பு கடனை கூட நிறைய பேர் என் மேலே அன்பு காட்டியிருப்பாங்க, நான் திருப்பி அவங்க மேலே அன்பு காட்டியிருக்க மாட்டேன். நிறைய பேர் எனக்காக உழைச்சிருப்பாங்க, நான் அவங்களுக்கு உழைக்காமல் போயிருப்பேன். நிறைய பேர் எனக்காக பிரயாசப்பட்டிருப்பாங்க, நான் அவங்களுக்கு பிரயாசப்படாமல் போயிருப்பேன். இதெல்லாம் கூட கடன் தான். அப்போது நம்மளோட கடன்களை மன்னிக்கும்படி ஜெபிக்கணும். உலக பிரகாரமாகவோ ஆவிக்குரிய பிரகாரமாகவோ நம்ம கடன் பட்டிருந்தா எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல் எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னிங்க. நான் உழைச்சி சம்பாரித்து கடன் கட்டிடுவேன் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த மாதிரி ஒரு இதில் இருக்காதபடி நம்மளால் கர்த்தாவே எங்களுக்கு மன்னிங்க, நான் தெரிஞ்சு கடன் வாங்கிட்டேனோ தெரியாமல் கடன் வாங்கிட்டேனோ, ஆனால் நான் பட்ட கடன்களெல்லாம் நீங்கள் மன்னிங்கப்பா அப்படின்னு நம்ம கர்த்தர்கிட்ட கதறி கேட்கும்போது நிச்சயமாக தேவன் ஐஸ்வர்ய சம்மனராக இருந்து அவர் நமக்கு கடன்களை மன்னிப்பார். ரெண்டாவது சொல்லுதுன்னா, எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் எங்களை காத்தருளும் அப்படின்னு ஜெபிக்கணும். ஒவ்வொரு நாளும் பொழுது வெஞ்சி நம்ம போய் கண்ணை மூடி தூங்குறதுக்குள்ள கண்டிப்பாக ஏதாவது ஒரு வில்லங்கத்தில் போய் மாட்டிடுவோம். இல்லை நம்மளை தேடி ஏதாவது ஒரு வில்லங்கம் வரும், ஏதாவது ஒரு சின்ன சோதனையாக நம்ம கண்டிப்பாக வந்துடும். அப்போ நம்ம ஜெபிக்கணும், எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்து கொள்ளும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கும்பொழுது கர்த்தர் நிச்சயமாக எந்த தீங்கும் தீமைகளை நம்மளை அணுகாதபடி பாதுகாத்து கொள்வார். முடிக்கும்போது ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே அப்படின்னு முடிக்கணும். ஜெபம் தொடங்கும் போது பரலோக பிதாவே, பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, ஜோதிகளின் பிதாவே, இரக்கங்களின் பிதாவே அப்படின்னு பிதாவை நோக்கி ஜெபிக்கணும். முடிக்கும்பொழுது ஆமேன். நிறைய பேர் நல்லா ஜெபிப்பாங்க ஆவியில் நிரம்பி, முடிக்கும்போது ஆமேன் அப்படின்னு முடிச்சிடுவாங்க. இல்லை நல்ல பிதாவே ஆமேன் அப்படின்னு முடிச்சிடுவாங்க. அப்படி இல்லை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்கள் ஜெபிச்சு முடித்தாதான் அந்த ப ஜெபத்துக்கு சரியான ஒரு பதில் கிடைக்கும். நிறைய பேர் ஜெபிச்சுட்டு என் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலன்னா நீ சரியான ஒழுங்குமுறையாக ஜெபிக்கலை, சரியான அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீ ஃபாலோ பண்ணலன்னு அர்த்தம். தொடங்கும் போதும் பரலோக பிதாவே தொடங்கணும், முடிக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே அப்படின்னு முடித்தா நிச்சயமாக நம்ம பண்ணுற எல்லா ஜெபத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுப்பார். தேவ மகிமைக்காக விண்ணப்பம் பண்ணும், சரீர தேவைக்காக விண்ணப்பம் பண்ணும், ஆன்மீக தேவைக்காக விண்ணப்பம் பண்ணும்போது இந்த பரமண்டல ஜெபம் நம்ம எல்லாருடைய குடும்பத்திலும் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா.